தமிழின போராளி அண்ணன் velmurugan அவர்களையும், மக்கள் போராளி அண்ணன் தனியரசு அவர்களையும், தமிழர் உரிமைகளை காத்திட தமிழகம் முழுவதிலுமிருந்து கடல் போல் திரண்டிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐநா மன்றத்தால் அறிவிக்கப்பட்ட நாடுகள் மொத்தம் 194 நாடுகள். இந்த 194 நாடுகளிலும் சுடுகாடு உண்டு. இயற்கையான மரணத்தினாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டு இறந்தாலோ அவர்களை புதைப்பதற்கு, எரிப்பதற்கு மேற்சொன்ன இந்த 194 நாடுகளிலும் சுடுகாடு உண்டு. ஆனால் திட்டமிட்டு இவன் தமிழன் என்ற காரணத்தினாலேயே ஒரு நாடு முழுவதும் சுடுகாடாய் இருந்தது என்றால் அது நமது தமிழீழம்தான். இந்த சிக்கல், இந்த பிரச்சனை, இந்த படுகொலை ஓராண்டு ஈராண்டு அல்ல, 5 ஆண்டு 10 ஆண்டு அல்ல, தொடர்ச்சியாக 50 ஆண்டுகள் அந்த நிலத்தில் நம் கண் முன்னால் படுகொலை செய்தான் சிங்களவன். 2006 இருந்து 2009 வரையில் மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்தான் சிங்கள தேசம் அங்கே தமிழர்களுக்கு எதிராக. சிங்களவன் மட்டும் செய்தான் அந்த படுகொலையை? சிங்களவன் மட்டும் செய்தான் அந்த படுகொலையை? இந்திய அரசின் துணை கொண்டு கிட்டத்தட்ட 12 நாடுகள், வல்லாதிக்க நாடுகள், வல்லரசு நாடுகள் தங்களுடைய அதிநவீன ஆயுதங்களை சிங்களவனுக்கு கொடுத்து தமிழர்கள் தலையில் மீது போட்டு பரிசோதனை செய்தான். ஓராண்டு ஈராண்டு அல்ல, 3 ஆண்டுகள். 2006ஆம் ஆண்டு சம்பூர் என்னும் இடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஈழப்போர், இறுதி போர் 3 ஆண்டுகள். 2009 மே 19 வரையில் 3 ஆண்டுகள் நடந்தது அந்த போர் அந்த நிலப்பரப்பில் தமிழர்களுக்கு எதிராக. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழுகுரல், எவ்வளவு கூக்குரல், எவ்வளவு மரண ஓலம், எவ்வளவு ரத்த ஆறு ஓடுச்சு. போரின் துவக்கத்தில் 50 பேர் இறந்தார்கள், 100 பேர் இறந்தார்கள், 1000 பேர் இறந்தார்கள், 5000 பேர் இறந்தார்கள், 10,000 பேர் இறந்தார்கள். இறுதி கட்டமாக 1,67,000 பேர் இறந்து சாம்பலாக்கி முடிக்கப்பட்டாகிவிட்டது.
தமிழீழம் முடிக்கப்பட்டாகிவிட்டது. இங்க பாருங்கள், என் பிள்ளைகளை பாருங்கள், அன்பு தாய் தமிழ் உறவுகளே, ஒவ்வொரு நாட்டின் எல்லையிலும் பதுங்கு குழிகள் இருக்கும். பதுங்கு குழிகள் எதற்காக? எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. ஒரு நாட்டிற்கு எதிராக ஒரு இராணுவம் அங்கே பதுங்கு குழிகளை அமைத்திருக்கும். இங்கே பாருங்கள், தமிழீழம் முழுவதும் பதுங்கு குழிகள் தான். வணிக நிறுவனத்தின் அருகில், குடியிருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதி அருகில், பள்ளிக்கூடத்தின் அருகில். இந்த உலகத்திற்கு தெரியலையா? இந்த உலகத்திற்கு தெரியலையா? அந்த ஐநா மன்றத்துக்கு தெரியலையா? அந்த மனிதநேயம் பேசினவனுக்கு தெரியலையா? இன்னைக்கு நிறுத்து போய் நிறுத்துறியே, உக்ரைன் போற நிறுத்து அப்படின்னு, ஈரான் இஸ்ரேல் போற நிறுத்துன்னு போய் பஞ்சாயத்து பண்றியே. 3 ஆண்டுகள் நடந்துச்சுடா. பிஞ்சு குழந்தைகள்டா, பிஞ்சு குழந்தைகள்டா. செம்மணியில பாடுறா பாடுறா, தன் தாய் தன்னுடைய அந்த குழந்தையை அணைத்து கொண்டு செத்து கிடக்கிறத பாடுறா. அது எந்த ஆயுதத்தடா ஏந்துச்சு சிங்களவனுக்கு எதிரா? அருவாளை ஏந்துச்சா? கத்தி ஏந்துச்சா? துப்பாக்கி ஏந்துச்சா? ஏந்துவான், ஏந்துவான். அந்த பயம். இவன் சிங்களவனுக்கு எதிராக தமிழீழ விடுதலை புலிகளை போல் ஆயுதம் ஏந்துவான். ஒரு கடற்புலியாக மாறுவான், ஒரு தரை புலியாக மாறுவான், ஒரு கரும்புலியாக மாறுவான், ஒரு ஆகாய புலியாக மாறுவான் என்று பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் படுகொலை செய்தான். இதற்கு நீதி கேட்கிறோம். 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அன்பு தாய் தமிழ் உறவுகளே, வெறும் 25 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட, வெறும் 25 லட்சம் மக்கள் தொகை கொண்டவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 35 நாடுகள் இந்த பூமி பந்தில் இருக்கு. வெறும் 25 லட்சம் பேர். உலகம் முழுவதும் 12 கோடி பேர் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தமிழனுக்குன்னு ஒரு நாடு இல்லை. இருந்த நாட்டையும் இது என்ன தவறு இருக்கு? முதன்மை காரணம் இந்த இந்திய பேரரசு. ஏன் தமிழனுக்கென்று ஒரு நாடு இந்த பூமி பந்தில் அமைந்தால் இங்கே இருக்கக்கூடிய கடைக்கோடியில இருக்கு பாருங்க, அந்த சுரக்கா வடியில கடைக்கோடியில இருக்கு பாருங்க, இந்த தமிழ்நாடு தனியாக பிரிந்து விடும். ஒரே காரணம் தான், அதிகாரத்தில் இருப்பவன் இப்படித்தான் அங்க அறிவுறுத்துறான், வலியுறுத்துறான். இந்திரா காந்திக்கு பிறகு, ராஜீவ்காந்திக்கு பிறகு இப்படித்தான் ராஜீவ்காந்தியிலிருந்து தொடங்கிய அந்த கொடுமை இப்ப வரைக்கும் தொடங்குறது. சரி, அந்த படுகொலையை காங்கிரஸ் செய்தது, அதிகாரத்தில் பாரதிய ஜனதா இல்ல. அப்ப தமிழீழத்துக்கு பாரதிய ஜனதா ஆதரவு தெரிவிக்குமா? மாட்டான். அந்த இந்திய பிரதமர் என்ற அந்த நாற்காலியில யார் உட்கார்ந்தாலும் இந்த நிலைப்பாட்டை தான் எடுப்பான், எடுக்க வைப்பான்.
எடுக்க வைப்பான். சரி, இப்ப இருக்கக்கூடிய அந்த இலங்கை பிரதமர் பரவாயில்லப்பா, ஓரளவு நல்லா நிர்வாகத்தை பண்றாருப்பா, ஆட்சியை செய்யறாருப்பா. முன்னாடி இருந்த ராஜபக்சாவுக்கு பரவாயில்ல, முன்னாடி இருந்த ரணில் விக்ரமசிங்க்கு பரவாயில்ல, சந்திரிகா குமாரதுங்க அவங்களுக்கு பரவாயில்ல இருக்காரா? அப்படின்னா அந்த செம்மணி படுகொலையை விசாரிக்க சொல்லுங்க, சர்வதேச நீதியை கோருங்க, அந்த பாராளுமன்றத்தில் பேசுங்க, அதற்கான உத்தரவு போடுங்க, அதுக்கான குழு அமைங்களே. மாட்டான். இந்த இந்திய நாற்காலியில் பிரதமராக யார் வந்தாலும் தமிழீழத்துக்கு எதிராக எப்படி நிலைப்பாட்டை எடுக்கிறார்களோ அதே போல்தான் அங்கே சிங்கள தேசத்தில் எந்த ஒரு பன்னி வந்து உட்கார்ந்தாலும் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் எடுப்பான். அதை புரிந்து கொண்டு எனது அருமை உறவுகள் மக்கள்கிட்ட பரப்பணும், எடுத்து செல்லணும். இங்கே பேசிய உறவுகள் சொன்னாங்க, நாம வெடிகுண்டா மாற வேணாம், 100 பேர் வெடிகுண்டா மாற வேணாம், 100 பேர் மக்கள்கிட்ட போவோம், 200 பேரா மாறுவோம், 200 பேர் 1000 பேரா மாறுவோம், 1000 பேர் 2000 பேரா மாறுவோம், 10,000 பேரா மாறுவோம், லட்சம் பேரா மாறுவோம். 1 கோடி பேரா மாறும்போது இந்த அதிகாரம் நம்ம கையில, நம்ம கையில. அப்ப இதை போல மேடை போட்டு பேச வேண்டிய தேவையில்லை. இந்த முச்சந்தில நின்னுகிட்டு நாம எங்களுக்கு செய்யுங்க, எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றுங்க நாம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமளே நிறைவேற்றுவோம். ஓடுறா ஓடுறா, வந்த ரயில் ஏறி ஓடுறா, வடவனை விரட்டுவோம். இங்க இருக்கிற இலங்கை தூதரகம் விரட்டி அடிப்போம். வா, இந்த நிலத்துக்கான சிக்கலை தீர பேசு, என் உறவுகளை எங்க படுகொலை செஞ்ச 1.5 லட்சம் பேருக்கான நீதியை சொல்லு. இந்திய அரசின் அந்த உச்சாணி அந்த குடும்ப பிடிச்சி ஆட்டு கேட்போம். இப்ப இல்லை, நம்மகிட்ட இல்லை. உணர்வு இருக்கு, உண்மை இருக்கு, எங்க அண்ணன்ட்ட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, சத்தியம் இருக்கு. எவங்கிட்டையும் எதற்காகவும் நான் பார்த்த வரையில் போய் நின்னதில்லை, கையேந்தி நின்னதில்லை. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காகத்தான் நான் நிற்கிறேன். அவர் கரத்தை பற்றி லட்சக்கணக்கான பேர் ரயில்ல வந்து குமிறான், லட்சக்கணக்கான பேர் தினம் தினம் வந்து குமிறான். அவனுக்கு இப்போ வாக்குரிமையை கொடுக்க போறான். இது RSS octopus கரங்கள் இந்தியா முழுக்க விரிவுபடுத்துறான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் போக முடியலையே, தமிழ்நாட்டுக்கு மட்டும் போக முடியலையே, அதிகாரத்தை கைப்பற்ற முடியலையே, காரணம் என்ன யோசிக்கிறான். அப்போ அங்க இங்க இருப்பவனை குடியேத்து, அவனுக்கு வாக்குரிமையை கொடு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னுடைய மொழி தெரியாது, என்னுடைய பண்பாடு தெரியாது, என்னுடைய கலாச்சாரம் தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, நான் யாருக்கு பிறந்தேன், என்னுடைய மன்னர்கள் யார், என்னுடைய முன்னோர்கள் யார், இந்த நிலத்தினுடைய வரலாறு எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த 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 தாமரை வடிவில் இருக்கிற சின்ன ஓங்கி ஒரு குத்தை குத்திட்டு போயிடுவான்.
இதை ஒழிச்சு கட்டணும், இதை ஒழிச்சு கட்டணும். இதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை எனது அருமை உறவுகள் உள்வாங்கிக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தோடு நின்று விடாமல் நீங்கள் உங்கள் பகுதிகளுக்கு சென்று இந்த போராட்டத்தின் நோக்கத்தை, கோரிக்கையை மக்களிடத்தில் எடுத்து சென்று தமிழக வாழ்வுரிமைக்கான அந்த களத்தினை எனது அருமை உறவுகள் உருவாக்கி தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.